நிற பந்துகளும் உள்ளன. பந்துகளை பார்க்காமல் ஒரு பந்தை வெளியே எடுக்கும் போது அது நிச்சயமாக அவர்கள் உங்களுடைய விடை எத்தனையாவது விடை இலக்கம்? உங்களுடைய விடையை செக் மூலமாக பதிவிடுங்கள் பார்க்கலாம். ஒரு பைக்குள் 10 நீல நிற பந்துகள் இருக்கிறது, 5 சிவப்பு நிற பந்துகள் இருக்கின்றன. மாணவர்கள் 10 நீல நிற பந்துகள், 10 நீல நிற பந்துகள், 5 சிவப்பு நிற பந்துகள். வினாவினுடைய விடை இலக்கத்தை எனக்கு கையினால் காண்பீங்கள். ஒன்றாவது விடையா, இரண்டாவதா, மூன்றாவதா பார்க்கலாம். 10 நீல நிற பந்துகள் மாணவர்கள், 10 நீல நிற பந்துகள் இருக்கிறது, 5 சிவப்பு நிற, மன்னிக்கவும், 5 ஊதா நிற பந்துகள். 10 நீல நிற பந்து, 5 ஊதா நிற பந்து. நான் பெட்டியிலிருந்து ஒரு பந்தை வெளியே எடுக்குகிறேன். வெளியே எடுப்பது ஒன்னாவது விடை. ஆம், விரலை காண்பிக்கின்ற போது இவ்வாறு காண்பீங்கள். அப்போதுதான் எனக்கு 3 என்று தெரியும். இவ்வாறு காண்பித்தால் அது ஒன்றாகத்தான் தெரிகிறது. சரி. சச்சினி, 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 காண்பீங்கள் என்ன விடை? மூன்றாவது விடை. மூன்றாவது விடை. ஒன்னாவது, சிலருக்கு ஒன்னாவது விடை வந்திருக்கிறது. சரி மாணவர்கள், அம்மார், நான் 10 நீல நிற பந்து இருந்தாலும் அம்மார், நான் எடுக்குகின்ற போது அது நீல நிறமாக இருக்கும் என்று கட்டாயம் சொல்ல முடியாது. சுஹ்ரா, அது ஊதாவாகவும் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக அது பந்தாக இருக்கும். நிச்சயமாக அது பந்தாக இருக்கும். முதலாவது விடையை பாருங்கள், நீல நிற பந்தாக காணப்படும். இரண்டாவது விடை ஊதா நிற பந்தாக காணப்படும். ஊதா என்றும் நிச்சயமாக சொல்ல முடியாது. ஊதா என்றும் நிச்சயமாக சொல்ல முடியாது மாணவர்கள். ஊதா என்றும் நிச்சயமாக சொல்ல முடியாது மாணவர்கள். நீலம் என்றும் நிச்சயமாக சொல்ல முடியாது. ஆனால் அது கட்டாயமாக பந்தாக இருக்கும். அது ஒன்னாவது, மூன்றாவது விடை. சரி, அது சாதாரணமான ஒரு அடிப்படையான வினா. இப்போது நாங்கள் மாணவர்கள் அடுத்த வினா மிக முக்கியமான வினா. வாசிங்கள் எல்லோரும். வாசித்து அந்த வினாவில் உள்ள தகவலை குறியுங்கள். ஒரு பையில் 5 சிவப்பு நிற பந்துகளும். குறியுங்கள், சிவப்பு 5. மாணவர்கள் குறிப்போம். என்னோடு இணைந்து குறியுங்கள், என்னோடு இணைந்து குறியுங்கள் மாணவர்கள். ஒரு பையினுள் 5 சிவப்பு நிற பந்துகளும். மாணவர்கள் சிவப்பு 5 சிவப்பு நிற பந்துகள். மாணவர்கள் இப்போது உங்களுக்கு ஒயிட் போர்டு. சிவப்பு நிற பந்துகள் 5.
நீல நிற பந்துகள் 8 உள்ளன. இப்போது ஒரு பெட்டி இருக்கிறது பாருங்கள். இந்த பெட்டிக்குள் 5 சிவப்பு நிற பந்துகள் இருக்கிறது, 8 நீல நிற பந்துகள் இருக்கின்றன. இப்போது பந்துகளை பார்க்காமல் ஒரு நீல நிற பந்தை கட்டாயமாக பெற்றுக்கொள்வது, அதற்கு ஒரு கோடிட்டுக் கொள்ளுங்கள் மாணவர்கள், அந்த வாக்கியத்துக்கு ஒரு கோடிட்டுக் கொள்ளுங்கள். ஒரு நீல நிற பந்தை, ஒரு நீல நிற பந்தை, அந்த சொல்லு கோடிட்டுக் கொள்ளுங்கள் மாணவர்கள், அந்த சொற்களுக்கு கோடிடுங்கள். ஒரு நீல நிற பந்தை. கட்டாயமாக மீண்டும் நீங்கள் பார்க்கின்ற போது அந்த வினாக்களில் அந்த வித்தியாசம். ஹயா கோடிட்டுக் கொள்ளுங்கள். ஒரு அம்ரா கோடிட்டுக் கொள்ளுங்கள். ஒரு நீல நிற பந்தை கட்டாயமாக பெற்றுக்கொள்வதற்கு பையிலிருந்து ஆக குறைந்தது, அக்கீஃப், ஆக குறைந்தது எத்தனை பந்துகளை வெளியே எடுக்க வேண்டும் என்று கேட்கப்படுகிறது. இப்போது மாணவர்கள், நான் வெளியே எடுக்க வேண்டியது நீலம். நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள் மாணவர்கள், நான் வெளியே எடுக்க வேண்டிய பந்து நீல நிற பந்து. அப்படியாக இருந்தால் மாணவர்கள், நீல நிறம் தான் நான் வெளியே எடுக்க வேண்டும். நீலம் தவிர்ந்ததோடு மாணவர்கள், நீல நிற பந்தொன்று தான் நான் எடுக்க வேண்டும். அப்படியாக இருந்தால் நான் செய்ய வேண்டியது நீலம் தவிர்ந்ததோடு, மாணவர்கள் நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள், நீலம் தவிர்ந்ததோடு ஒன்று கூடுதலாக எடுக்க வேண்டும். நீலம் தவிர்ந்ததோடு ஒன்று கூடுதலாக எடுக்க வேண்டும். இங்கு நீலம் தவிர இருக்கிறது 5 தான். 5 நீலம் தவிர்ந்ததோடு ஒன்று கூடுதலாக எடுக்க வேண்டும். அப்படியாக இருந்தால் நான் 6 பந்துகளை எடுக்குகின்ற போது கட்டாயமாக ஒரு பந்து நீல நிற பந்தாக இருக்கும். நான் 5 எடுக்குகின்ற போது பிள்ளைகள் 5மே சிவப்பாக இருக்கலாம். ஹுமைரா அர்ஷாட், ஹுமைரா 5 எடுக்கின்ற போது 5 சிவப்பாக இருக்கலாம். 4 எடுக்கின்ற போது 4ம் சிவப்பாக இருக்கலாம். நீலம் வராமல் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. 3 எடுக்கின்ற போது 3ம் சிவப்பாக வரலாம். நான் கட்டாயமாக நீலம் ஒன்று எடுக்க வேண்டுமாக இருந்தால் மாணவர்கள் வழிமுறை நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். நீலம் தவிர்ந்ததோடு ஒன்று கூடுதலாக எடுக்க வேண்டும். சரி, ஒரு செய்முறை வினா, பயிற்சி வினா, லீனா லீனா குறித்துக் கொள்ளுங்கள். நீலம் தவிர்ந்ததோடு ஒன்று கூடுதலாக எடுக்க வேண்டும். நீலம் தவிர்ந்ததோடு ஒன்று கூடுதலாக எடுக்க வேண்டாம். பாத்திமா அசீமா எனக்கு காண்பிக்கிறார் சார், நான் எழுதி கொண்டேன். Very good good. சரி, இப்போது மாணவர்கள் உங்களுக்கான வினா. ஒரு பெட்டியில் பச்சை நிற பந்து 9 இருக்கிறது, சிவப்பு நிற பந்து 7 இருக்கிறது. பச்சை நிற பந்து 9, சிவப்பு நிற பந்து 7 இருக்கிறது. நான் ஒரு சிவப்பு நிற பந்தை எடுக்க வேண்டும். ஒரு சிவப்பு நிற பந்தை நான் பெட்டியிலிருந்து தவறாமல் ஒரு சிவப்பு நிற பந்து வர வேண்டும்.
சிவப்பு நிற பந்து கட்டாயமாக சிவப்பு நிற பந்து ஒன்று எனக்கு வர வேண்டும். அப்படியாக இருந்தால் அஸ்லிஹா நான் எடுக்க வேண்டிய பந்துகளின் குறைந்த வெரி குட், கையினால் காண்பிக்கிறார்கள். வெரி குட், கையினால் காண்பீங்கள் பார்ப்போமா? அம்மார் அம்மார் MY அம்மார், 2 3 அம்மார் இருக்கிறீர்கள். சரி, 10, வெரி குட். ஐதா, ஐதா, ஐதா 10, வெரி குட். அஸ்மா 10 10. அஸ்மா ஷர்ஃபான் எத்தனை எடுக்க வேண்டும்? 10 எடுக்க வேண்டும். 10, வெரி குட், 10 எடுக்க வேண்டும். அன்ஹா 10. ஏன்? சிவப்பு தவிர்ந்ததோடு ஒன்று கூடுதலாக எடுக்க வேண்டும். சிவப்பு தவிர்ந்ததோடு ஒன்று கூடுதலாக எடுக்க வேண்டும். Very good. அப்படியாக இருந்தால் மாணவர்கள் எங்களுடைய வினாப்பத்திரத்தில், மாணவர்கள் எங்களுடைய வினாப்பத்திரத்தில் இருக்குகின்ற 13வது வினாவுக்குரிய விடை, 13வது வினாவுக்குரிய விடை மாணவர்கள், 13வது வினாவுக்குரிய விடை மாணவர்கள் நாங்கள் 6 என்ற விடை வர வேண்டும். 13வது வினாவுக்கு இரண்டாவது விடை. சரி, இப்போது மாணவர்கள் நாங்கள் 14வது வினாவை செய்வோம். 14வது வினாவில் மாணவர்கள் எனக்கு தகவலை குறியுங்கள். 16வது வினாவை பார்த்து மாணவர்கள் நீங்கள் செய்ய வேண்டாம், தகவலை மட்டும் புரியுங்கள். வினாவில் உள்ள தகவலை மட்டும் புரியுங்கள். ஒரு பையில் 7 பச்சை நிற பந்துகளும் புரியுங்கள். அஜித் குறிக்க வேண்டும். 7 பச்சை நிற பந்துகளும் குறியுங்கள். தகவலை புரியுங்கள். 7 பச்சை, 9 மஞ்சள், 6 சிவப்பு நிற பந்துகளும், 6 சிவப்பு நிற பந்துகளும் உள்ளன. சரி, மாணவர்கள் தகவலை குறித்திருப்பீர்கள். மாணவர்கள் இப்போது தகவலை குறித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். சரி, இப்போது மாணவர்கள் ரஹ்மத் ஜைனா. சரி, 7 பச்சை 7, மஞ்சள் 9, சிவப்பு 6. இப்போது மாணவர்கள் பந்துகளை பார்க்காமல், மாணவர்கள் பந்துகளை பார்க்காமல் ஒரு பச்சை நிற பந்தை, ஆகவே அந்த பச்சை நிறத்தை நான் வட்டமிட்டுக் கொள்கிறேன். அவரை நாங்கள் எடுக்க முடியாது. மாணவர்கள் பச்சையை நாங்கள் எடுக்க முடியாது, பச்சை நாங்கள் விட்டு விட வேண்டும். அன்ஹா பச்சை நிறத்தில் தான் நாங்கள் ஒன்று எடுக்க வேண்டும். அகீஃப் பச்சை நிறத்தில் தான் அத்தியா நாங்கள் ஒன்று எடுக்க வேண்டும். அத்தியா பச்சையில் தான் ஒன்று எடுக்க வேண்டும். ஆகவே பச்சை தவிர்ந்ததோடு அஷ்மான், பச்சை தவிர்ந்ததோடு, பச்சை தவிர்ந்தது இங்கு 9 இருக்கிறது, இங்கே 6 இருக்கிறது. பச்சை தவிர்ந்த மஞ்சள் 9, சிவப்பு 6.
பச்சை தவிர்ந்ததோடு ஒன்று கூட வேண்டும், ஒன்று கூடுதலாக எடுக்க வேண்டும். அஷ்மால், அஷ்மால் இங்க பார்க்க வேண்டும். அஷ்மால், ஆம், பச்சை தவிர்ந்ததோடு ஒன்று கூடுதலாக எடுக்க வேண்டும். 9 மாறும் 15, 15ஓடு ஒன்றை கூட்டினால் 16. ஆகவே ஆக குறைந்தது 16. 16 என்ற விடை வந்த மாணவர் ஷாபித், ஷாபித் பச்சை நிற பந்தொன்றை வெளியெடுக்க வேண்டும். ஆகவே ஷாபித் 16. 16 என்ற விடை வந்த மாணவர்கள் கை உயர்த்துங்கள் பார்க்கலாம். 16 என்ற விடை வந்த மாணவர்கள் கை உயர்த்துங்கள். வெரி குட், வெரி குட். அதிகமான மாணவர்கள். வெரி குட். சரி, அப்படியாக இருந்தால் இன்னும் ஒரு வினா யக்கீன், இன்னும் ஒரு வினா செய்து பார்ப்போம். செய்முறை அளிக்குகின்றேன். புரிந்து கொண்டால், புரிந்து கொண்டீர்களா ஐயா? ஐயா ஹாரூன். சரி, புரிந்து கொண்டீர்கள். Very good. சரி, அவசரமாக வினாவெல்லாம் தேவையில்லை, தகவலை மட்டும் குறியுங்கள். தகவலை குறியுங்கள். சிவப்பு 8, வெள்ளை 6, மஞ்சள் 5. எடுக்க வேண்டியது சிவப்பு நிறத்தில் ஒன்றெடுக்க வேண்டும். சிவப்பு நிறத்தில் ஒன்றெடுக்க வேண்டும். கண்டுபிடியுங்கள். சிவப்பு நிறத்தில் ஒன்றெடுக்க வேண்டும். ஆம், எல்லோரும் செய்ய வேணாம். சந்தோஷமாக இருக்கிறது. எல்லோரும் உற்சாகமாக ஆசையோடு செய்கிறீர்கள். சரி, சிவப்பு நிறத்தில் ஒன்றெடுக்க வேண்டும். ஆயிஷா விடையை பதிவிட்டு விட்டார். ஆயிஷா, அன்ஹா கை, அம்ரா, அம்ரா கை உயர்த்தி காட்டுகிறார். ஐதா, ஆம், ஐதா விடையை பதிவிடுகிறார். அம்ரா விடையை செட் மூலமாக எனக்கு பதிவிடுங்கள். அம்ரா விடையை செட் மூலமாக பதிவிடுங்கள். வாட்ஸ்அப் ஊடாக அல்லது சூம் செட் ஊடாக பதிவிடுங்கள், பார்க்கலாம். ஆம், சரி, ஹம்தி, வெரி குட். அமல் ரியா, ஆம். மாணவர்கள் உங்களுடைய மைக்கணி ஒன் செய்து சொல்லுங்கள் பார்க்கலாம். சத்தமாக சொல்லுங்கள், என்ன விடை?
12.
மாணவர்கள், உங்களுக்கு தெளிவாக எல்லோரும் விடையை பதிவிட்டு அத்தனை மாணவர்களும் 12 என்று விடையை பதிவிட்டிருந்தீர்கள். Very good. மாணவர்கள், நீங்கள் செய்யக்கூடியது, பெற்றோர் நீங்கள் செய்யக்கூடிய வேலை, உங்களுடைய பிள்ளைகளுக்கு எங்களுடைய வகுப்புக்கான அந்த நுண்ணறிவு பயிற்சி கோப்பையிலே ஒரு 5 வினாக்கள், இந்த வினாவை போலவே நீங்கள் ஒரு 5 வினாக்கள் பயிற்சிக்காக எழுதி கொடுங்கள். வினாவை எழுதி கொடுங்கள், செய்ய வையுங்கள், மறக்க மாட்டார்கள். எந்த வகையான வினா வருகின்ற போதும் அவர்கள் இலகுவாக விடையை கண்டுபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆகவே மாணவர்கள், இப்போது நாங்கள் ஒன்று சிவப்பு நிறத்தில் ஒன்று, பச்சை நிறத்தில் ஒன்று என்று கேட்கப்படுமாக இருந்தால் அந்த குறிப்பிட்ட நிறம் தவிர்ந்த எண்ணிக்கையோடு ஒன்றை கூட்ட வேண்டும். 2 எடுக்க வேண்டும் என்று தரப்பட்டால் பச்சை நிறத்தில் 2, சிவப்பு நிறத்தில் 2 இவ்வாறு சொல்லப்படுகின்ற போது 2ஐ கூட்ட வேண்டும். 15வது வினாவை பாருங்கள் மாணவர்கள். 15வது வினாவை எடுங்கள். இப்போது எங்களுடைய செயலட்டையில் 15வது வினாவை எடுங்கள் மாணவர்கள். 15வது வினா.
அவர்கள் 15வது வினா. 15வது வினா மாணவர்கள், ஒரு பையில் 4 ஊதா நிற பந்துகளும் 6 வெள்ளை நிற பந்துகளும் 3 சிவப்பு நிற பந்துகளும் உள்ளன. பந்துகளை பார்க்காமல் 2 சிவப்பு நிற பந்தினை, அந்த சொல்லுக்கு ஒரு கோடிடுங்கள், கோடிடுங்கள். 2 சிவப்பு நிற பந்தினை, அதற்கு கோடிடுங்கள் பார்க்கலாம். சரி மாணவர்கள், வினாபத்திரத்தில் 2 சிவப்பு நிற பந்தினை, அந்த சொல்லு கோடிட்டுக் கொள்ளுங்கள். 2 சிவப்பு நிற பந்தினை கோடிடுங்கள். 2 சிவப்பு நிறம். இப்போது மாணவர்கள் அதே வழிமுறைதான், மாணவர்கள் அதே வழிமுறைதான் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் இங்கு 2ஐ கூட்ட வேண்டும். முதலில் குறிக்குகின்றேன். ஊதா நிற பந்துகள் 4, வெள்ளை நிற பந்துகள் 6, சிவப்பு நிற பந்துகள் 3 இருக்கிறது. தகவலை குறிக்குகிறேன். ஊதா நிற பந்து 4, வெள்ளை நிற பந்து 6, சிவப்பு நிற பந்து 3. பந்துகளை பார்க்காமல் மாணவர்கள், இப்போது நாங்கள் பந்துகளை பார்க்க கூடாது. கண்ணை மூடிக்கொண்டு எடுக்க போகிறோம். கண்ணை மூடிக்கொண்டு எடுக்க போகிறோம். கண்ணை மூடிக்கொண்டு 2 சிவப்பு மாணவர்கள், 2 சிவப்பு நிறம் எடுக்க வேண்டும். 2 என்று சொல்லப்பட்டால் மாணவர்கள் 2ஐ கூட்ட வேண்டும். இப்போது சிவப்பு நிறம் தவிர்ந்த, ஆகவே சிவப்புக்கு நான் வட்டமிட்டுக் கொள்கிறேன். சிவப்பை எடுக்கக்கூடாது. சிவப்பு தவிர்ந்த எல்லாவற்றையும் நான் கூட்டுகிறேன். 6 4 10, 2 சிவப்பு நிறம் வர வேண்டும். ஆகவே 10 2 12, 10 2 12. சரி மாணவர்கள், இப்போது உங்களுக்கு 16வது வினா இலகுவான வினாவாக இருக்கும். செய்யுங்கள் பார்க்கலாம். 16வது வினா இலகுவான வினா, செய்யுங்கள். இலகுவான வினா 16வது வினா. செய்முறை எழுதி கண்டுபிடிக்க வேண்டும். அஃபீஃப் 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 அஃப்ராஸ் என்று நினைக்கின்றேன். அஃபீஃப், 16வது வினாவை செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். செய்முறை எழுதி செய்யுங்கள். ஏற்கனவே செய்திருந்தால் பரவாயில்லை. 16வது வினா கிருஷான், செய்முறை எழுதி விடையை கண்டுபிடிங்கள் பார்க்கலாம். செய்முறை எழுதி விடையை கண்டுபிடிங்கள் பார்ப்போம். மிஷால், மிஷால், மரியா, பாரிஸ், தஹ்ரா பாரிஸ். சச்சினி கையினால் காண்பிக்கிறார். சரி பார்க்கலாம். சச்சினி செக் மூலமாக பதிவிடுங்கள் பார்க்கலாம். செக் மூலமாக பதிவிடுங்கள் பார்ப்போம். இரண்டாவது விடை என்று பதிவு. ஃபஸ்ஹா, ஹுமைரா, ஜாவிட், ஜாவிட். ஆம், ஷாக்கிர். ஷாக்கிர் மீனால் எட்டி பார்த்து கொண்டிருக்கிறார். ஜாவிட் விடையை பதிவிடுங்கள் பார்க்கலாம். ஃபாத்திமா ஜீமா, ஷாஷின். சரி, வெரி குட். அதிகமான மாணவர்கள் 17 என்ற விடையை பதிவிட்டிருக்கிறீர்கள். செய்து பார்க்கலாம். மாணவர்கள் பாருங்கள், சிவப்பு நிற பந்து 7, நீல நிற பந்து 8, பச்சை நிற பந்து 6. இரு பச்சை நிற பந்துகளை 2 பச்சை நிற பந்து. ஆகவே நான் பச்சைக்கு வட்டமிடுகிறேன். 2 பச்சை. ஆயிஷா, ஆயிஷா ரஹ்மான் 2 பச்சை எடுக்க வேண்டும். ஆகவே பச்சைக்கு வட்டம் விட்டு விட்டு 8 7 8 7 15, 15ஓடு 2 கூட்டினால் 17. 17 என்பது சரியான விடையா மரியா? சரியான விடை. இப்போது மாணவர்கள் இங்கு நான் சொல்லுகின்ற விடயத்தை அவதானித்துக் கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு குறிப்பிட்ட இதிலே 4 வகையான வினாக்கள் வரும். 4 வகையான வினாக்கள். அந்த 4 வகையான வினாக்களையும் இப்போது மாணவர்கள் சொல்லுகின்றதை நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். 4 வகையான வினாக்களில் முதலாவது வகை சிவப்பு நிறத்தில் ஏதாவது ஒரு நிறம் சொல்லப்பட்டு சிவப்பு நிறத்தில் ஒன்று, பச்சை நிறத்தில் ஒன்று நாங்கள் படித்து விட்டோம். சிவப்பு தவிர்ந்ததோடு ஒன்றை கூட்ட வேண்டும். இரண்டாவது வகையான வினா சிவப்பு நிறத்தில் இரண்டை எடுக்க வேண்டும். சிவப்பு நிறத்தில் 2 என்றால் நௌரா, சிவப்பு தவிர்ந்ததோடு ரஹ்மன் ஜைனா சிவப்பு தவிர்ந்ததோடு இரண்டை கூட்ட வேண்டும். அதுவும் நாங்கள் படித்து விட்டோம். அடுத்த வகுப்பில் 17வது செயலட்டில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் மூன்றாவது வகையான வினாவாக எங்களிடம் கேட்கப்படுவது ஒரே நிறத்தில் 2. நிறம் சொல்லப்படாது, சிவப்பு பச்சை என்றெல்லாம் சொல்ல மாட்டார்கள். ஒரே நிறத்தில் 2, அது சிவப்பாக இருந்தாலும் சரி பச்சையாக இருந்தாலும் சரி, அவ்வாறான வினா. நான்காவது எல்லா நிறங்களிலும் ஒவ்வொன்று, எல்லா நிறங்களிலும் ஒவ்வொன்று. இந்த இரண்டையும் நாங்கள் அடுத்து வருகின்ற வகுப்புகளில் படிப்போம். அடிப்படையாக இந்த பகுதி நன்றாக விளங்கியதா என்று மட்டும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இன்று படித்த பாடம் உங்களுக்கு தெளிவாக விளங்கியது?
விளங்கியது.
குட் குட். அப்படியாக இருந்தால் சொல்லுங்கள், உங்களுக்கு இன்னும் நன்றாக விளங்குவதற்கு மாணவர்கள், இன்னும் நன்றாக விளங்குவதற்கு
விளங்கிட்டு சார்.
மாணவர்கள், உங்களுக்கு
ஜஸாக்கல்லாஹ்.
மாணவர்கள் இப்போது மாணவர்கள், இப்போது நான் சொல்லுகின்ற விடயத்தை கேட்டுக்கொள்ளுங்கள். நான் சொல்லுகின்ற விடயத்தை நன்றாக அவதானியுங்கள். மாணவர்கள், நான் சொல்லுகின்ற விடயத்தை சற்று கவனமாக அவதானித்துக் கொள்ளுங்கள். அதாவது மாணவர்கள், நாங்கள் 17வது வினாவிலிருந்து இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய வழமையான வகுப்பு புதன்கிழமை இடம்பெறும். புதன்கிழமை இடம்பெறுகின்ற வகுப்பில் நாங்கள் அடுத்திருக்கின்ற வினாக்களை நாங்கள் கலந்துரையாடுவோம். மாணவர்கள், நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இதுவரை இன்று நாங்கள் படித்த இந்த